கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. வாழ்க்கை சரியில்லை, எனக்கு வாழ்க்கை வந்து சரியில்லை, அதனால் நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தான் சரியாக வருமா அப்படித்தானே கேள்வி. அதனால் அந்த தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தான் சரியாக வருமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். மறுபடியும் போய் கால் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி, நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை ஓரளவுக்கு மேட்சாகி நல்லாத்தான் வரும், ஆனால் இப்போ இன்னும் பண்ண முடியாது. அதனால் இப்போ டைவர்ஸ் வாங்கணும். அதனால் நானாக ஒன்றும் போய் பண்ண முடியாது சாமி, அவங்களா ஒரு முயற்சி எடுக்கணும், அப்படி தானே. அதனால் வந்து அவங்களா முயற்சி எடுக்கணும் அப்படின்னா தை 30 ஆயிரணும். மாசி மாதத்துக்குள்ளே அவங்களா ரெண்டு பேர், நீ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து, அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு ஒரு தீர்ப்பு வழங்கி நீ எதிர்பார்த்த வாழ்க்கை அது வரைக்கும் ஒரு மறைமுகமாக தான் போகணும். அப்போத்தான் உன் மேலே கெட்ட பேர் வராது. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து எதிர்பார்த்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக சிறப்பாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதே போல் கருப்பசாமி கெட்ட பேர் வரக்கூடாதுன்னா பொறுமையாக இருந்தேன்னா நீ இப்போ அதே போல் நான் கருப்பசாமி கெட்ட பேர் இல்லாமல் உனக்கு நான் பண்ணி கொடுத்துட்றேன். போ.
இதுக்கு எப்போ சாமி தீர்வு?
வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா. இதுக்கு எப்போ தீர்வுங்கிறத நான் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் நம்பி ஒரு வெச்சு எனக்கு என் பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வச்சு உடல்நிலையிலையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக இருக்கிற வேலையாவது நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும் கருப்பசாமி. அப்படியே மாலை கேட்ட அப்படின்னா மறுபடியும் என்னோடய ஆலயத்தை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி எனக்கு தீராத வேலை, வருமானம் மட்டும்தான் பெருசாக இல்லை. அதனால் நம்மளால் கண்ணு முழிக்கிற நேரமெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் ஒரு 3 மாத காலத்துக்கு அப்படித்தான் இருக்கும். 3 மாதத்துக்கு மேலே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அப்படியே மிச்சமாகிற மாதிரி கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன். சப்போர்ட் அங்கன்னு பார்த்தோம்னா ஒருத்தர் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படி தானே. அதனால் கருப்பசாமி எந்த சப்போர்ட் இல்லை. அதனால் சப்போர்ட்டே இல்லாமல் எனக்கு இன்னொரு இடம் ஒரு பக்கம் வாங்கணும். அதையும் கருப்பசாமி வாங்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து இருக்கிற தொழிலை பெருசாக முதலீடு போடாமல் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணணும். இன்னும் கொஞ்சம் சரி இல்லாமல் இருக்குது, அதனால் இன்னமும் கொஞ்சம் சரி பண்ணிடலாம். கிட்டவா? சரிப்பா.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட முழுசாக குணப்படுத்தியாச்சு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன். இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக வாய் கசப்பெல்லாம் இன்னையோடு நின்றேன். அதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. கசக்குதா இல்லையா? இன்னையோட சரி பண்ணி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் இன்னையிலேருந்து வருமானத்துக்கு எனக்கு குறவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. என் பேரை சொல்லி ஒரு 18 வீடு மடிப்பிச்சு எடுத்துகிட்டு வந்து அம்மாவாசைக்கு எனக்கு பொங்கல் வச்சிரு. சரியா? 18 நாளில் உனக்கு பிரச்சனை படிப்படியாக வருமானத்தை வச்சு பண்ணி கொடுத்து உனக்கு வீட்டில் குழப்பம் இல்லாமல் பிள்ளைகள் வளர்ச்சிகளையும் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக படிக்க வச்ச போதுமா நான் அமைச்சு தரேன். இதில் 2 பேரும் பகுதி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கூடவே வரும்போது கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் திருச்செங்கோடு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா? சரிப்பா, சரி, இது சரியாக வருமா வராதா? அதனால் கருப்பசாமி நான் எந்த முடிவு சொன்னாலும் ஏற்றுக்குவியா? அதில் எந்த வித சம்மதம் தானே உனக்கு? என் மகனும் சொன்னால் சம்மதப்படுவானா? சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை மறுபடியும் போய் ஓடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதனால் வேற ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்குதுராமான, வேற ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. நான் போய் இப்போ போய் பார்த்தேன். அவள் ஒழுக்கமாக இருந்ததுன்னா சேர்த்தி வச்சிடலான்னு பார்த்தேன். உன் மகன் கூட பகுதி நாள் வாழ்ந்திருந்தாலும் கூட அதுவாகவும் சரின்னு கேட்டிருப்பேன். ஒரு நாளும் கூட வாழலை. இப்போ புதுசாக ஒரு ரோடு போயிட்டுருக்குது. அதனால் ட்ராக் மாறிடுச்சு. அதனால் கட் பண்ணி விட்டுறலாம். உன் முடிவே அதுதான். இருந்தாலும் கருப்பனை போய் கேட்டுருவோம் அப்படின்னு ஒரு ஓரமாக ஒரு டவுட்டு இருந்துச்சா இல்லையா? அதனால் கருப்பசாமி அதனால் அதை கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வச்சுட்டேன். அதனால் அதுக்குண்டான முயற்சி எடுத்துடலாம். சரியா? அது
அது எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத முடிச்சு கொடு.
நான் கருப்பசாமி முடித்து கொடுத்துட்றேன். அவளுக்கு முழு விருப்பம் இல்லை. இப்போ போய் நீ கேட்டாலும் வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பு இல்லை. மகன் வந்து அப்பனோட அம்மாவும் பேச்சை மீறி எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவ என்ன சொல்கிறாங்களோ சரின்னு கேட்டுக்குவோம் அப்படிங்கிறதுனால அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னு அவன் ஒரு யோசனையில் தான் இருக்கான். அதனால் அவனை கேட்டாலும் வேணான்ட்டுருவான். அதனால் முழுசாக தீர்த்து விட்டுட்டு அதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஜனவரி 5ஆம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சி நீ எடு. சரியா? அதில் என்ன பிரச்சனை வந்தாலும் கருப்பசாமி எண்ணி ஆடி அமாவாசை முடிகிறதுக்குள்ளே உனக்கு டைவர்ஸ் வாங்கி கையெழுத்து போட்டு எனக்கு உனக்கு பிரச்சனையை முடிச்சு விட்டுரு அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி முடிச்சு கொடுத்துட்றேன். முடிச்சு கொடுத்துட்டு அடுத்த வர்ற கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே ஆடி முடிஞ்சு கார்த்திகை ஜோதி விளக்கேற்றுறதுக்கு புதுசாக ஒரு மருமகளை நான் கருப்பசாமி உனக்கு பிடிச்சி கொடுத்துறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அது வரைக்கும் ரெகுலராக எனக்கு கனி மாலை ஒன்று, ரோஜா பூ மாலை ஒன்று, அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு. சரியா? நீ எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு நல்ல மருமகளாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? ஆனால் இவ ஆகாது, ஒரு நாளும் கூட வாழலை. இப்போ புதுசாக ட்ராக் மாதிரி போயிட்டா. அவள் எதுக்கு உனக்கு? நீ அவளை நீ பார்க்க போனதே தப்பு. பார்க்க போனே போலியா? போனதே தப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே கேள்வியும் வந்திருக்கு. வந்துச்சா இல்லையா? அதனால் நீ அவமானத்தோடு திரும்பி வந்துட்ட. அதனால் இன்னையோட தலையை முழுகிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்து நல்ல பிள்ளையை நான் தொலாவி அமைச்சு கொடுத்தேன்டாமானே. அதே போல் கருப்பசாமி உன் கூட இருந்து தாயும் தகப்பன் இன்றைக்கே உன் படிக்கு வந்துடுறேன். மொதல் இவனுக்கு, ரெண்டாவது தான் அடுத்து. சரியா? அதே மாதிரி தொழிலை பற்றியும் கவலைப்பட வேணாம், வருமானத்தை பற்றியும் கவலைப்பட வேணாம். நீ நினைக்கிற மாதிரியே உன்னோட தொழில் உனக்கு கை கொடுத்து நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையும் கருப்பசாமி கொடுத்துறேன். இதை கொண்டு உன்னோட கல்லாப்பட்டியில் வச்சிரு. சின்ன மகனுக்கு ஓடி போய் பார்த்துட்டு வந்து அம்மாவாசைக்கு சொல்கிறேன். அதுவும் கொஞ்சம் ஊசலாடிட்டு தான் போகுது. அதுவும் ஸ்டடியாக போன மாதிரிலாம் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படி தானே? அதனால் மொதல் உத்தரவு உன் பெரிய மகனுக்கு தான். அதனால் இதை முடிச்சுட்டு அம்மாவாசைக்கு உனக்கு நான் கூப்பிட்டு சொல்கிறேன். அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் தேனி மாவட்டம் போயிடுச்சு. இப்போ சகோதரன் வந்து ஒரு முடிவு தெரியணும். யாரா பிரிண்டிங்கில் வேலை செய்கிறது? டிடியில் டோர் நம்பர் சொன்னதான் வருவியா? அதனால் கருப்பசாமி எனக்கு கடன் பிரச்சனையெல்லாம் நல்லபடியாக தீர்த்து கொடுத்து என் சகோதரனுக்கு ஒரு வழி தெரியணும். கேட்கறக்கு ஆமாம் இல்லை அதுதானே. அதனால் வந்து கருப்பசாமி வர்ற தை 1ஆம் தேதி அன்னைக்கு நீ அங்கே இருக்கணும். எங்கே இருக்கணும்? எந்த கோயிலில்? என்னோட சகோதரன் எங்கே இருக்கான்? அங்கே போகணும். அங்கே போய் பொங்க வைக்கணும். பாதத்தில் விழுகிற மாதிரி அவனுக்கு ஒரு மாலை போடணும். நீ அங்கே போட்டுட்டு நான் கொடுத்த கனி மாதிரியே அங்கே போய் வச்சு எடுத்துட்டு உன்னோட ஆலயத்தில் கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பாரு. அன்னையிலேருந்தே நான் கருப்பசாமி உன் சகோதரன் உன் கூடவே வர சொல்லி அன்னையிலேருந்து உனக்கு கடன் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அன்னையிலேருந்து அமைச்சு கொடுத்துட்டேன். தை 1ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாரு. என்ன வேலை கிடந்தாலும் சரி போகிறதுக்கு தடங்கல் பண்ணுவேன். சரியா? உனக்கு வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலையும் கூட அமைப்பேன். ஆனால் நீயாவது போயிட்டு வந்துடணும். சரியா? என்ன தடங்கல் கொடுத்தாலும் நீ அதை தாண்டி போ. தை போய் என்னை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. நான் கருப்பசாமி உன் கூடவே இருந்து நல்லபடியாக கடனையும் கட்டி வருமானத்தையும் கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உருவாக்குனா போதுமா? ஊர் விட்டு ஊர் வந்தாலும் இங்கேயும் வருமானம் கிடைச்சிரும். அதே போல் ஊர்லேயும் நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து கடனையும் கட்டி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன் போ. தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. என் சகோதரன் உன் கூட வந்ததுக்கப்புறம் என்னை மறக்காமல் என்னை வந்து பார்ப்பியா? மறக்காமல் என்னை வந்து பார். நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
சாமி மறுபடியும் coimbatore போயிடுச்சு. நான் வந்து சூப் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த வியாபாரத்தை நல்லபடியாக எனக்கு நடத்தி கொடுக்கணும். நானும் எல்லா பக்கம் வியாபாரமும் பண்ணி பார்த்தேன், பெருசாக எது என் கண்ணுக்கு தென்படலை. என்னடாமானே அதுதானே. அதனால் உனக்கு அந்த வியாபாரத்தை நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுத்து, நல்லபடியாக அதுலேருந்து மீட்டு கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? ஒரு நிரந்தரமாக ஒரு பக்கம் போயிட்டு இருந்தோம், அதுலேயும் சரியில்லாமல் நின்றுட்டோம். அதனால் இப்போ வேறு எந்த தொழில் செய்கிறதில்ல அப்படின்னு தெரியாமல் உனக்கு சூப் வியாபாரம் பண்ணுறேன். அந்த வியாபாரத்தை கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு வளர்த்தி கொடுத்தா போதுமா? அம்மாவாசனுக்கு என்ன வந்து பார், அம்மாவாசையோடு உனக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு. நான் கருப்பன் கூடவே வரம்போ.
வீட்லேயும் வேலை பார்க்கணும்.
அதை தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கே படிவாசலுக்கு வந்துடுவேன். அம்மாவாசையிலேருந்து எல்லாமே உனக்கு நல்லா கரெக்ட் பண்ணி கொடுத்துறோம். இது பகுதி சாப்பிட்டு எல்லோரும் தேய்ச்சி குளிச்சிடும். கருப்பசாமி மறுபடி காரணம் பேட்டை போயிடுச்சு. சாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேனா சரி, தொழில் அப்படின்னு ஓடி போய் பார்த்ததில் நான் வந்து ரெடிமேட் காம்பவுண்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி ஆலா பிளாக்கெல்லாம் வச்சு எல்லாம் ஒரு ஓர்சலாக பண்ணணும். அதனால வந்து கரெக்டாக பணமும் வரமாட்டேது, அதே மாதிரி தொழிலும் எதிர்பார்த்த மாதிரி அமையலை. அதனால் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு தொழில் ஓட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை கருப்பசாமி அமைச்சு கொடுக்கணுமாப்பா. நான் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உனக்கு நிம்மதியான தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். தொழிலெல்லாம் இருக்குது, வருமானம் தான் இல்லை. அதனால் பணம் என்னையிலேருந்து உனக்கு பணத்தை கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி நிலுவை இல்லாமல் பணம் அதே மாதிரி எடுத்துகிட்டு போகிறவங்க ஆர்டரை நிறைய அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எல்லாம் அமைச்சிட்றேன். வர ஆடி அமாவாசைக்கு சரி, எனக்கு வந்து என்னோடய சகோதரர் 21 பேர்த்துக்கு எனக்கு மாலை பாதத்தில் விழுகிற அளவுக்கு வர்ற ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நாளையிலேருந்தே உனக்கு வியாபாரத்தை கொடுத்துட்றேன். அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு ஒரு மாலையை மட்டும் தவறாக வாங்கிட்டு வந்துடு. இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு பணத்தையும் நான் வாங்கி கொடுத்து புதுசு புதுசாக ஆர்டரும் அமைச்சு கொடுத்துட்றேன். இடைஞ்சலெல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அதை வீட்டில் வச்சுக்க, அதை கொண்டு போய் கடையில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். இதை கொண்டு இன்னொருத்தன் கேட்டானா அவனை கொண்டுட்டு போய் இதை ரெண்டை கொடுத்துரு, இதை தனியாக வச்சுக்க, நான் கூடவே வரம்போ. அம்மாவாசைக்கு 2 பேரும் வந்துரு. கருப்பசாமி மறுபடி அவினாசி வச்சு எனக்கு வந்து வாய் வர மாட்டேதுப்பா, நான் வந்து வாக்கு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் கருப்பசாமி இப்போ பெருசாக எதுவும் ஆளுகை யாரும் வர்றதில்லை. அதே போல் கருப்பசாமி வருமானமும் படிப்படியாக குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக பழைய நிலைமைக்கு மறுபடியும் வாக்கு சொல்லணும். அதே மாதிரி பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி எனக்கு உருவாக்கி தரணும். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். ஆலயத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா, நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால் ஒரு முஸ்லீம்னாலதே வந்தது ஒரு பிரச்சனை அப்படின்னு என் சகோதரன் சொல்கிறேன்.
முஸ்லீம்னால தான் வந்துச்சு. உனக்கு தெரியுமா?
தெரியும்.
தெரியாது. அப்போ தெரியாமல் நீ எப்படி இப்படி இத்தனை பேத்துக்கு நீ சொல்கிற? யாருனால என்ன பிரச்சனை வருது?
மருமகளும் முஸ்லீம் தான்.
நான் அதெல்லாம் எனக்கு தெரியாது. திருப்பி எனக்கு ஒரு கேள்வி திருப்பி என்னை கேட்டு என்னை வந்து வாக்குவாதம் பண்ணி கேட்குறான். உன்னை கேட்டிருக்கணும், அது யாருன்னு சொல்லு பார்ப்போம்.
தெரியல எனக்கு.
நான் மருமகன்தான் மகதான்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். உனக்கே தெரியும். நீ 4 பேர்த்துக்கு நான் சொல்கிறேன்ல, நீ சொல்லிட்டு தானே இருந்த, அப்போ உனக்கு தெரியணும்ல.
தெரியல எனக்கு.
நீ சொல்லு. உனக்கு பழைய நிலைமைக்கு நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். உன் கண்ணு முன்னாடி மொண்டி கட்டி போட்டுடலாமா?
வேண்டாம்.
ஏன் வேணாம்?
Tamil ஆளுக்கு தான் சாமி வாக்குவாதம் பண்ணாங்க.
நான் கேட்குறதாண்டா போகணேன் பதில். வாக்குவாதம் நானும் தான் பண்ணுவேன். நான் அதெல்லாம் கணக்கில்லை. உனக்கு வந்து பிரச்சனை இப்போ ஆள் யாருமே வர்றதில்லை.
உடம்பு நிறைய பிரச்சனைகள் அவங்கனால தான் வந்தது எனக்கு.
யாருனால?
அவங்கனால.
Tamil
நான் அதெல்லாம் விட்டுறேன். உடம்பு நாள வந்ததுன்னு இப்போ நான் அந்த டாப்பிக்கே வரல. நான் கேட்க வந்தது என்ன, இப்போ எனக்கு ஆள் நிறைய வரணும், பழைய நிலைமைக்கு நானும் சொல்லணும்.
ஆமாம்.
கேட்டில? அப்போ பிரச்சனை என்னன்னு சொல்லணும்ல. நான் இப்போ கனியை கொடுத்தா நாளைக்கு ஆள் வந்துடும். அதனால் அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. எனத்தினால நின்ன அது உனக்கு தெரியணும். அதனால் முஸ்லீம்னால தான் நின்றுச்சு.
சரி.
சரியா? அதனால் கருப்பசாமி இப்போ தண்டனை கொடுத்தா உன் கண்ணில் தண்ணி வரும். சரியா? அதனால் என்ன பண்ணுற அப்படின்னா அதை விட்டுரு.
சரி.
சரியா? உன் காலடியை வந்து தவறான ஒரு வாக்குறுதி யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீ எனக்கு ஒரு வாக்கு அமாவாசை அன்னைக்கு எனக்கு கொடுத்துடணும்.
சரி.
சரியா? எனக்கு பால் பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு, எனக்கு கனியில் ஒரு மாலையும் வாங்கிட்டு, ரோஜா பூவில் ஒரு மாலையும் வாங்கிட்டு நேராக எங்கிட்ட வந்து பார்.
சரி.
வர்ற அமாவாசை அன்னைக்கு என் கூடவே நான் உனக்கு கூட அனுப்பி விடுறேன். சரியா? அதனால் ஒரு ஆள் வந்து சுருட்டு குடிப்பான், ஒரு ஆள் வந்து கனி மாலை வேணும் அப்படின்றது. 2 பேர் யார் யார்?
ஐயா.
அப்புறம்
அம்மா.
அதனால தான் 2 பேருமே வேணும் அப்படின்றான். அதனால் கொண்டாந்து கொடுத்துரு. நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வர்ற அமாவாசையிலேருந்து வழக்காடி போய் பார்த்து திருப்பி உன் கூடவே நான் அனுப்பி விடுறேன். சரியா? அதை வச்சு நீ தவறான வாக்குறுதி எதுவும் கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி அடுத்து மறுபடியும் உன்னோட இடைஞ்சல் வந்துடுமா அப்படின்னா முழுசாக வர்றதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, அதே போல் சொல்கிற வாக்கும் பழிக்கிற மாதிரி அமைச்சும் கொடுத்து, நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி நல்லபடியாக 10 பேர்த்துக்கு 20 பேரை நான் கூட அமைச்சு விட்றேன். இந்த இதை படி இருக்கிற காலங்கள் நோய் நொடி இல்லாமல் உன்னை வச்சுருக்கணும், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. வாக்குறுதியை மட்டும் எனக்கும் கரெக்டாக கொடுத்துடணும். அதே மாதிரி வர்ற மக்களுக்கும் நல்ல வாக்குறுதியை மட்டும் கொடுத்துரு. நான் கருப்பசாமி பழைய நிலைமைக்கு உனக்கு நான் கூடவே இருந்து நீ நினச்சதை நினச்சது போல் நான் நடத்தி கொடுத்துட்றேன். கூடவே வரம்போ ஒரு அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்.